போக விழுந்தோ ரத்தம் எல்லாம் நிறைய போயிட்டுது.
சரியான சீரியஸ் ஐயாக நாங்க ஆனா பார்க்க உண்மைக்குமே கவலையாக கிடக்கு.
தூக்கி கொண்டு போனாங்க. அதில் வந்து விழுந்து படுத்துக்கா. அப்போ இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரபிக் வேற நின்றது. ரபிக் நின்றது. அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓடுறாங்க. இன்னும் அவங்க ஓடுறாங்கன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு தான் நாங்கள் ஒரு தைரியத்தோடு போகிறோம்ன்ற ஒரு நம்பிக்கையோடு போகிறோம். அப்போ வாலிப பிள்ளை இது ஒரு கடல்லாம், இது ஒரு கடலோட தொடுத்து கொண்டு போகுது.
கடலாரோ கடல்.
அப்படி இதை என்ன பண்ண பாலத்தில் இருந்து அப்படி இருந்தானே.
ஓ, அங்க நிறைய பாருங்க, சுட சுட சமோசா இருக்கு, ரோல் இருக்குது, உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்கு. இதுல இருக்கிறதான் அந்த உள்ளுக்குள்ள இருக்கு.
இதே பிள்ளைக்கு
ஆ, என்ன செய்றீங்க? சாப்பிடுங்க. என்ன பாம்பு அது?
ஆ
என்ன பாம்பு அது? ஆ,
கையில் வச்சு இந்த மாதிரி வச்சு நைச்சு கொண்டிருக்குது பாம்பு பாக்க இதை உடனே திவ்யா தொப்பி எங்க உள்ள இந்த சரியா? ஆ ஏ வணக்கம், நான் உங்கள் பிரகிதன்
நான் உங்கள் சுமீனா.
சார். லிதியா குட்டி, லிதியா குட்டி நிற்கிறா. இங்கே நிற்கிறா லிதியா குட்டி. ஹாய் சொல்லுங்க. சுற்றி நிற்கிறா.
சுத்தி காட்டுறா வந்து.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் உல்லாசமாக இன்றைக்கு வழியால் ஒரு பயணம் கொண்டு வலிக்கிட்டு இப்போ கைதடியிலேருந்து அப்படியே கச்சேரி எல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பண்ண சைட்டில் வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மெல்லமாக மழை தூறி கொண்டிருக்கேன். என்ன மெல்லமாக மழை தூறுது. இன்றைக்கு தான் ஒரு லைட்டாக மழை தூறுது.
ஆனா குளிர் கூட வாங்குது.
இந்த கடற்கரை கிட்ட நிற்க ஒரு காற்று ஒன்று அடிக்க, ஆனால் இந்த காற்று இந்த குளிரே தாங்காமல் இப்படி நிற்கிறாவா என்னண்டு.
அப்படி இல்லை, அப்படி இல்லைங்க.
அப்போ எப்படி
எனக்கு இன்றைக்கு வீட்டை வந்து ஒரு 2:30 இருந்து சாப்பிட்டு குளிச்சேன். அதுக்கு பிறகு எனக்கு உடம்பு வந்து இந்த ஒரு நடுங்குற தன்மை, உடம்பெல்லாம் கொஞ்சம் குத்துற மாதிரி கிடந்தது.
அது அப்போ இன்னும் ஒரு சின்ன ஒரு எஃபெக்ஷன் ஒன்று இருக்குது.
ஓ, அப்படி எனக்கு வீட்லயே எனக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை இதாக தான் இருந்தது.
அப்புறம் ஒரு பெலன் ஒன்று போட்டு வந்திருக்காங்க. அப்போ என்ன ஒரு
இப்போ இதில் வந்தோடனே இன்னும் தாங்க இல்லாத மாதிரி கிடக்கு. நடு
அப்போ ஒரு பலோட ஒன்று போடத்தான் வேணும். ரெண்டு போடணும் என்ன போய் கையில் வேண்டி போடுவோம்.
போடும்.
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை நாங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாள், மன மகிழ்ச்சி நாள், விசேஷமான நாள். இது ஓய்வு நாள். என்ன விசேஷமான நாள் இது ஓய்வு நாள். அப்போ நாங்கள் ஓய்ந்திருக்கும்படியாக குடும்பங்களோட உற்ற உணவுகளோட சந்தித்து கதைச்சு பேசி
இன்றைக்கு நான் எல்லாம் நிறைய காலமாக காணாத எல்லாரும் இன்றைக்கு கண்டிருந்தேன். நான் சந்தோஷமா இருந்தது.
சந்தோஷம்.
கட்டாயம்
அதன் மத்தியிலே ஒரு துக்கமான செய்தி பார்த்தீங்கன்னு சொன்னால், வழியால் வெளுக்கிட்டு வந்த போமன் வரைக்குள்ள எங்களோட பெட்ரோல் சைட், மந்திய பெட்ரோல் சைடில்
நல்ல காலம் நான் வரையில, நீங்கள் போனீங்க.
திடீரென்று ஒரு ஆக்சிடென்டமாக நாங்கள் பெருசாக அதில் காண்ற ரத்தம் எல்லாம் எனக்கு பார்த்தா ஒரு மாதிரி சரியான இதாக இருக்கும். ஒரு வயசு வந்த ஐயா தான் சைக்கிளில் வந்தவர், ரெண்டு பொடியல் மோட்டர் சைக்கிள் உண்டா போனவங்க. அந்த ஐயா அதுலேயே அப்படியே விழுந்து அப்படி தாண்டி நான் போக விழுந்தோ ரத்தம் எல்லாம் நிறைய போயிட்டு தூக்கி கொண்டு போனாங்க.
சரியான சீரியஸ் ஐயாக நாங்கள் ஆனால் பார்க்க உண்மைக்குமே கவலையாக கிடக்கு.
அப்போ நான் இதில் இதை குறித்து கூட நாம் வந்து இதில் கதைக்கணுமென்ற அவசியம் இல்லை.
கூடா
ஆனாலும் ஒரு விழிப்புணர்வுக்காக வாலிப பிள்ளைகள் வந்து மேலே சரியாக ரோட்டில் வாகனத்தை எடுத்துக்கொண்டு போவேக்க சரியான ஒரு நிதானம் வேணும் என்ன. இப்போ நாங்கள் இதால் பாதிக்கப்படுகிறது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒருவருடைய சேதப்படுத்தி அவர்களுக்கும் என்ன ஒரு உயிரன்றதை போல ஒரு வெளியேற பெற்றது என்ன, சேதப்படுத்தவோ காயப்படுத்தவோ அது வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, சரியான ஒரு மனவேதனையாக இருக்குது. அப்போ அந்த ஐயா வந்த ஒரு சைக்கிளை பார்த்தா அதில் வந்து விழுந்து படுத்துக்கா. அப்போ இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரபிக் வர நின்றது, ரபிக் நின்றது. அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓடுறாங்க. என்ன அவங்க ஓடுறாங்கன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு தான் ஓடுறாங்க. பார்த்தா பொடியல் அங்கால வேகமாக கொஞ்சம் வேகம் தான், படியல் கொஞ்சம் வேகமாக வந்த இடத்துல சின்ன படியெல்லாம் 20 வயசுக்கு உட்பட்ட படியல், 22 வயசுக்குள்ள படியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்கிறாங்க.
ஐயா
மோட்டர் சைக்கிளும் கொஞ்சம் இதெல்லாம் சேதமாக தண்டி போட்டுது. ஆனால் அந்த ஐயா அந்த சைக்கிள் அதுதானப்பா,
மோட்டர் சைக்கிள் செய்த போனாலும் பரவாயில்ல இந்த ஐயா பாவம். ஆனால் எனக்கு நீங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்து கூட்டி கொண்டு போய்க்கல பார்த்துருந்தேன்னா அதில் குடி ஒன்று கிடந்திருந்தேன். அந்த ஐயா தான்
அது அந்த ஐயா மழை தூர் தண்ணி லைட்டாக கூடையும் கொண்டு வந்துக்கா மேலே அவரை பார்க்கத்தான் சரியான இதாக போயிட்டு.
போய் கிட குடியெல்லாம்.
ஸோ அப்போ ஒரு கட்டாயம் ஒரு விழிப்புணர்வுகள் வேணும்.
கடவுளுக்கு நன்றி சொல்லணும்னு நான் பார்க்கல.
பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் வந்து வெளியால் போய் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செல்கிறது வந்து நல்லது. என்ன சரி, நம்ம நான் கூட வாகனம் ஓடிக்கொண்டு வாரோம். அதை பார்த்த உடனே எனக்கு சரியான ஒரு சோர்வு உடம்பு வரம் என்ன. ஸோ இன்னும் கவனமாக இருக்கணும். அப்போ நாங்களே கவனமாக எங்கட கவனம் ஒரு பக்கம் இருக்கிறது நல்லது. ஆனாலும் நாங்கள் வைக்கிற விசுவாசம் வந்து கடவுள் மேலே இருக்கணும் என்ன. இந்த உலகம் வந்து அப்படி இருக்குது. அந்த உலகத்தில் நாங்கள் வாழுகிறோம், அதன் மத்தியில் நாங்கள் இருக்கிறோம்ன்றக்க இந்த நிலைமையிலேயும் கடவுள் நம்மை காக்கிறார் என்ன. ஏசாயாவில் சொல்லப்பட்டிருக்கிற பறந்து திரிகிற பட்சிகளை போல சேனைகளின் கர்த்தர் நம்ம ஆதரவாக இருக்கிறார், நம்ம மேலே கவனமாக இருக்கிறார் என்ற அந்த விசுவாசம் ஒன்று நமக்கு வேணும் கட்டாயம்.
சேனையின்
அவர் நம்ம பார்க்கிறார், நம்ம பாதுகாக்கிறார். அவர் நம்ம எவ்வளோ ஒரு கரிசனையாக இருக்கிறார். நம்ம நாங்கள் கூடிய இதனால இல்லை, அவர் நம்ம பாதுகாக்கிறார் என்ற ஒரு நிச்சயம் ஒன்று வழியால் புறப்பட்டு போய்க்கையும் இருக்கணும். நம்ம வழியால் போய்க்க கூட ஒரு புறையோடாமல் போவேன் என்ன. அவருடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக சொல்லும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறீரே, அந்த ஒரு நம்பிக்கையோட விசுவாசத்தோட போகிறோம். நான் இல்லை, நீ உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லுது, ஆகையால் நாங்கள் ஒரு தைரியத்தோட போகிறோம் என்ற ஒரு நம்பிக்கையோட போகிறோம். அப்போ வாலிப பிள்ளைகளுக்காகவும் ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. பிள்ளைகளை பார்க்குற பிள்ளைகள் வந்து கொஞ்சம் அவதானமாக இருக்கிறது நல்லது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாள் இதில் வந்து நிற்கிறோம்.
இடத்தை இருக்கா காட்டுங்க பின்னுக்கு எப்படி இருக்கு.
அப்படியே ரவுண்ட் அடித்து பாருங்க.
லைட்டா ஒரு மழை
லைட்டாக மழை பெய்யுது, நல்ல ஒரு
காத்து
நேற்றெல்லாம் சரியான வெக்க என்ன
சரியான வெக்க. ஆனா ஒரு கொஞ்சம் ஒரு மணித்தியாலத்துக்குள்ள கிளைமேட் டக்குன்னு இப்படி ஒரு குளிராக கிடக்கு.
ஓ கிழமை இப்போ இனி வந்து இப்போ ஆகஸ்ட் மாதம் பண்ணா இனி கொஞ்சம் அப்படியே வெயில் வந்து அப்படியே கிடக்கிற மழை ஏறும் தானே.
அது நல்லா இருக்கும் அது.
ஓ அப்போ
ஆனா உண்மைக்குமே வெயிலும் தாங்க இல்லாத குளிரையும் தாங்க எல்லாம் அப்படித்தானே. ஆனா குளிரும் தாங்க இல்லாத எல்லாம் கையெல்லாம் பிடிக்குது எனக்கு.
எல்லாம் தாங்கல ம் இது குளிர் இல்லாமல் இது சும்மா இதுதான் குளிர் என்ன இது.
இந்த உடல்நிலைக்கு அப்படி இருக்கு.
சரி ஓகே. அப்போ
இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சரியான க்ரௌட்டாக இருக்குன்னு நல்லா இருக்கு.
எல்லாம் இருக்கிறாங்க ஆக்கெல்லாம் அப்படி தான். இந்த நாளில் தான் நோவி நாளில் தான் எல்லாரும் வந்து ஒரு ஜாலியாக அப்படி எல்லாம் பிள்ளைகள் குட்டிகள் எங்கள்கிட்ட லிதியா குட்டிக்கெல்லாம் அது ஒரு சந்தோஷம், பொறும்பாக ஒரு விருப்பம் அப்படி வெளிவட்டையில் போகிறது.
பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஃபேமிலியா எல்லாரும்
அதை விட அவங்க இன்னும் அந்த உறவுகளோட பிள்ளைகள் அதுகளோட இருக்கிறன்னா அவங்க பெரிய ஒரு சந்தோஷம். நேற்று அங்கே ஒரு இடத்துல பிறந்த நாளை போகிற இடத்துல விட்டுட்டு வர மாட்டேன்டா என்ன.
அளவழிக்கிட்டாங்க.
சரி அப்போ நாங்கள் லைட்டாக அந்த இடத்த பார்த்து கொண்டு போக போகிறோம். பாருங்க கொஞ்சம் எல்லாம் தொழில் செய்கிற இடங்கள் போட்டுகள் எல்லாம் அங்கால நிற்கிது. ஓ ஓ போட்டில் போய் எங்களை அப்படியே போய் இது ஒரு கடல் தான், இது ஒரு கடலோட தொடுத்து கொண்டு போகுது.
இது தொழில் செய்யறதோ? ஆ, இது கடலோ? கடலோ ஆறோ? கடல்.
அப்படி இதை என்ன பண்ண பாலத்தில் இருந்து அப்படி இருந்தானே.
ஓ, அங்க நிறைய போட்டுலாம் இருக்கு.
சரி
தொழில் செய்யறாங்க.
நாங்கள் அங்கால போய் பார்ப்போம் இன்றைக்கு என்ன இது காரியங்கள் பாருங்க. இதில் நிறைய பார்க்குறாக்களுக்கு வந்து இதாக இருக்கும். என்ன இப்போ பண்ணை பாலங்கள் அந்த இடங்கள் ஞாபகம் வரும்.
அப்படியோ பாலங்கள் போ.
ஏன் லிதியா லிதியா தண்ணிக்குள்ள போக போறீங்களா?
இல்ல இல்ல வேண்டாம்.
போக போகிறீங்களா? வேண்டாம், போக போகலாம் வாங்கோ. சரி இப்போ அம்மா அங்கே போறீங்க, இப்படியே போறீங்களோ? ரைட்டா அப்போ நாங்கள் போனோம்.
வாங்க வாங்கி.
இப்போ தான் நடுங்கன்றியல். ஸ்டாப்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் அதில் ரெண்டு நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கா போய் நாங்கள் லிதியா குட்டிக்கு விளையாடுற இடத்தையும் கொஞ்சம் காட்டி போட்டு அப்படியே நாங்கள் அங்கே என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். நாங்கள் அதில் சுட சுட ஏதாவது சாப்பிடலான்னு பார்த்தோன்னா ரோல்லாம் இருக்குது. ரோல் எங்களுக்கு வேண்டாம். ஏதாவது சும்மா எண்ணெய் இல்லாத சாப்பாடு ஏதாவது சாப்பிடலான்னு பார்த்தேன். லிதியா குட்டி தொப்பி பறக்குதோ? லிதியா குட்டிக்கு இந்த சட்டை இந்த தொப்பி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வடிவா இருக்கு. உடனே வேண்டாம் சொல்லுவா. வாங்க. நிறைய டூரிஸ்ட் எல்லாம் வந்திருக்கணும் பாருங்க. வந்து நிறைய வெளிநாட்டுக்காரர்லாம் வந்திருக்கணும். உண்மைக்குமே சரியான குளிரா கிடக்குன்னு. முந்தியெல்லாம் வந்து உங்க போய் பார்க்கறதுக்கு வந்து டிக்கெட் இல்லை. ஆனா இப்ப வந்து டிக்கெட் உள்ளுக்குள்ள போய் பார்க்கறதுக்கு கோட்டையை வந்து நாங்கள் பார்த்துட்டோம். அதெல்லாம் பார்க்கல. இப்போ நாங்கள் அங்கே போவோம். முதல்ல அங்கே நிறைய பேர் எல்லாம் இருக்கணும். வேற யாருன்னு பார்ப்போம். வாங்க, நிறைய பேர் இருக்கணுமே. இன்னும் சாப்பாடு சாமான்லாம் இருக்குது. ஏதாவது சூடா இருந்தா வாங்கி சாப்பிடுவோம். நல்லதியா? இந்த மரத்துட்டு பேர் என்னடாமே? ஒதி மரமா? ஒதியோ? ஆ, இப்படி நீட்டுக்காக தான் வச்சு கிடக்கு. ஆனால் நாங்கள் முதல் வந்து அங்கே இறங்குவோம், இப்போ எங்களை வந்து இறக்கி விட்டு கிடக்கு. சரி ஓகே, அப்போ நாங்கள் அங்கே போவோமே, நான் போய் பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து சுட சுட வந்து டீ குடிக்க போகிறோம். நான் இல்லை, இவர் தான் குடிக்க போகிறேன். இப்போ வந்து பாருங்க, சுட சுட சமோசா இருக்குது, ரோல் இருக்குது, உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்குது. இதில் இருக்கிறதா வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது.
லிதியாக்கு இதான் வேணுமா? இதே வேணும் பிள்ளைக்கு.
ஆ அப்போ இதுதான் வாங்க போகிறோம்.
இது இருக்கா?
இன்னும் சரியான க்ரௌட்டாக இருக்குது. நான் அப்போ சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ க்ரௌட்டாக இருக்குது.
கிலோ கிலோ வட்டி
இந்த மழை குளிருக்கு சுட சுட சாப்பிடுவோம். ஓ எது எது லிதியா என்ன வேணும்னு கேட்கறாங்க. எது வேணும்? முதல் இது இல்லை சொன்னீங்க. இதோ சாப்பிடுவீங்களோ? சரி வாங்க பாப்போம்மா. பாரு என்னன்னு தெரியும். எங்கே இறால் வடை, இது பேட்டிஸ், உள்ளி பொரிச்சு கிடக்கு உள்ளி. இவ்வளவுக்கு சாப்பாடு இருக்கத்தக்கன்னு எங்கட புள்ள வந்து வடை வாங்கத்தான் வந்தது, ஓடுது.
சாப்பிடுமா?
லிதியா எங்கே போறீங்க? எங்கே போறீங்க? சாப்பிட்டுட்டு விளையாடுவோம். சாப்பிட்டு விளையாடுவோம். அப்பா பாருங்க என்ன செய்யறான்னு. என்ன செய்றீங்க? சாப்பிடுங்க. லிதியா குட்டியை கொடுக்க இல்லையா? வாங்குறேன், அங்கே ஆக்கலா கிடக்கு, நான் வந்துட்டு.
நம்மள சாப்பிடு, தொட்டு தொட்டு சாப்பிடு.
உருளைக்கிழங்கு சிப்ஸ், தக்காளி சோஸ்,
ஏலக்காய்
ஏலக்காய் டீ. இந்த குளிருக்கு நல்லா கிடக்குண்ணே.
ஓ
ஆ இன்றைக்கு இந்த வேணும் தின்னலாமே கிடக்கு. சரி குடிங்க குடிங்க.
லிதியாக்காக தான் இன்றைக்கு அப்பா வந்து இதில் வந்து இன்றைக்கு டைம் செலவழிக்கிறோம். ஏன்னாம்மா பிள்ளை தொட்டு தொட்டு சாப்பிடுங்க. பிள்ளை நாளையிலேருந்து பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் தானே நம்மா. நாளைக்கு நேசரி போகணுமே நதியா? நாளையிலேருந்து நாங்கள் நேசரி போகணும். எப்படி இருக்குதியா? ஆ எனக்கு சந்தோஷமா?
சாப்பிட்டு
என்னம்மா?
அவன் மைண்ட் மாறிட்டு.
சாப்பிட்டு சாப்பிட்டு ஊஞ்சலாடுவோம் என்ன? ஏன் ஆ இப்போ செமினா வந்து கூட இருந்தால் தான் கொஞ்சம் கிட்ட போயிருப்போம்.
வாங்க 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 பத்துடுங்க.
இதெல்லாம் பல்லெல்லாம் பிடிங்கி போட்டு
இல்ல பாம்பு
வாப்ப.
பாம்பை பார்க்குற காக்கிற பாம்பு செட்டு அதில் எப்படி இருக்கு?
ஆ ஆனா வேறுங்க பாம்பை வந்து இப்படி வச்சு வளர்க்கணும் தானே?
ஆ ஆ தம்பி, இந்த பாம்பு இந்த தலையை பாரு இருக்கு. சும்மணி காட்டு ரெண்டு தலையை.
என்ன பாம்பு அது?
ஆ
என்ன பாம்பு அது? ஆ
அது மலைப்பாம்பா, மலைப்பாம்பா கிட்ட போய் பாப்பா.
என்ன பாம்பு?
சினக் பாம்பு.
இந்த கையின் முத்தம் இருக்குடா.
அது குட்டியா? இங்கே பாம்பை பாரு. பாம்பை பார்த்தி இல்லையா? இல்லையா? பாம்பை பார்த்தி அப்படியா? வேணாமா? அது வேணாம். மூடியாச்சு. அது சீருதான் அந்த பாம்பா, அது சீருதான். அங்கே பார்த்தியா எப்படி இருக்கிறான்? இங்கே இந்த ஆள் சும்மா இன்னொரு கையில் வச்சு வச்சு நாய்ச்சி கொண்டிருக்கிறது இந்த பாம்பு. பார்க்க இதாக கிடக்க மூடி மூடி எல்லாம் வச்சுக்கிறேன் ஒரு பட்டியை போட்டேன். திவ்யா தொப்பி எங்கே பிள்ளைண்ட? சுக்கா தொப்பி எங்கே லிதியாண்ட? ஆ கையில் கிடக்கு. அங்கே அங்கே கீழே கிடக்கு.
பாம்பு எப்படி உள்ள போடுறாங்க?
அப்படி உள்ளுக்கா பைக்கில் போட்டு மெல்ல மெல்ல சுருட்டி வைக்க வேண்டிய பேக் பக்கத்து சுருட்டி வச்சுக்கோ. ஆஹா புறங்க என்ன? சரி நாங்கள் போவோம் அக்கான்னு பார்த்தோம். தியா ரமேஷோட கேட்க போறியே? ரமேஷோட கேட்க போறியே? ஆ ரமேஷோட கேட்க போறியே? ரமேஷோட வேணாமா?
ரமேஷ் எப்படி நீங்க?
நீங்கள் ரமேஷோட கேட்க போறீங்களே?
ஒரு
இல்லையா மழை பெய்யுதம்மா, துப்பிக்க போடுமா. வந்து நேரம் போகிறது தெரியலை.
இன்றைக்கு நேரம் போனதே தெரியல, மழை நல்ல நேரம் போறது தெரியல.
ம்
அப்ப டீ எப்படி இருந்த குடிச்சது?
டீ நல்லா இருந்து, நல்லா டீ.
நல்லா இருந்தது. நல்லா டீ. லிதியா என்ன சாப்பிட்ட நீங்கள்?
லிதியா என்ன?
இதை சாப்பிடுது.
எனக்கு முட்டை வாங்க.
இது வந்து சதியன் எனக்கு வடை வேணுமென்று சொல்லி வாங்கியிருக்கிற வார்த்தை இல்லை சொல்லு.
ஓ
அம்மா
பாப்பா
சதியனுக்கு எனக்கு ஒரே வேலை.
அம்மா முட்டை வாங்கின கொடு.
அப்பா கேளுங்க, என் அம்மா கேளுங்க.
நோ லைக்.
No like.
முட்டை வாங்க
ரெண்டு சர வாங்கியிருக்கிறார், தனக்கு கொண்டு எங்களுக்கு கொண்டு. கடவுளை சொப்பு பேக் பறந்து ஆனண்டே காத்து கூட தர டக்கு டக்குன்னு பறக்குதுங்க கையில வச்சிருக்கிறது சொப்பு பேக் பறந்து.
என்ன ஏன்
நீங்க தொப்பி வச்சிருக்க பறந்துச்சு இப்ப அப்படித்தான் காத்தடி.
காத்தடிக்குது என்ன? இது என்ன கொடுமையாக கிடக்கு இந்த பொடியன் இப்படி கத்துறான். அங்கால கத்துறா அது லிதியா கத்துது. ஏன்
சும்மா சும்மா.
போவோம் நாங்கள் வாங்க. இதை லிதியா கத்துறா போவோம்மா. இதை பாருங்க, இதை பாதியில் ஒரு விளையாட்டு ஒன்று. இந்த விளையாட்டுலாம் ஆள் காத்தி கொண்டு நிற்கிது. இப்போ லிதியா என்ன செய்யணும் பாருங்க, முட்டை விளையாட்டுதான். தம்பி எங்க
தம்பியை காணு
தம்பி
உள்ள ஊதி காட்டுங்க. முட்டை ஆசைப்பட்டு வாங்கினீங்கள். இது ஒரு மெல்லிய சொப்டான இருதயம் தானே. சின்ன பிள்ளையும் தான் ரெண்டாலும் கொஞ்சம் இதுதான். அதுல குளற வலிக்கிட குளறுது. இப்போ நாங்கள் வந்து இங்கே வந்திருந்த நாங்கள் இங்கே இந்த இடத்துக்கு வந்து பண்ணைக்கு வந்து இப்போ நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டு வந்து நாங்கள் வடிவ என்ஜாய் பண்ணி கடைசியாக போகிற கட்டம் வந்துட்டேன். இடையில பார்த்துக்கொண்டு சொன்னால் சதியனை காணிட்டு. அப்போ நான் பயந்துட்டேன், எங்கே சதியனை காணையில எங்களோட வந்த சதியன் சொல்லாக்குள்ள எங்கே போனதுண்டு. கூடுதல் எங்கே போனாலுமே சதியன் கொஞ்சம் காணாம தான் போய் வருவேன். இப்போ எங்கடா காணையிலன்னு பார்த்தா அவளை ஒரு கடைக்குள்ள போய் நிற்கிது தெரியுமா?
என்ன இது?
நான் சொன்னேன் என்ன பச்சை கச்சான் வாங்கணும்னு சொன்னேன் சதியன். அவருக்கு இந்த இது மழை டைம் தானே, அப்போ வீட்டை போய் ஏதாவது செய்து சாப்பிடணுமென்ற ஒரு இது வந்துட்டாளுக்கு அந்த கச்சான் தான் போய் ஆள் வாங்குது அவிச்சு சாப்பிட்றது. இங்கிட்ட லிதியா என்ன செய்தாண்டு பாருங்க.
என்ன
இவ்வளோ பக்குவமாக கையால் பிடிச்சி செய்கிற அம்மா இருக்கா செய்து பார்க்கட்ட அதான் ஊத்த இல்லையா?
முட்டை.
தரைக்குள்ள ஊற்ற வேண்டாமா? லிதியா வந்து கேட்டுக்கொண்டே இருந்தது, அப்பா வாங்கி கொடுத்தவா.
இந்த வீட்டை இருக்கு துவக்கில் அடிச்சு போட்டு அப்படி கணக்கு வர மேலே என்ன
ம். அப்போ இதை வச்சுட்டு வீட்டை போய் நாங்கள் எடுப்போமே. அதியா செய்ய போகிறீங்களோ? ஆ சரிங்க.
நான் தங்கச்சி கூடுவேன்.
தங்கச்சி ஊத போகிறீங்களோ? ஆ சரிங்க.
நான் கொண்டு போட்டேன்.
இப்போ இதை கொண்டு ம் சந்தோஷம்.
சந்தோஷமே, நல்ல சந்தோஷமா லிதியா குட்டி.
இன்றைக்கு வந்து உங்களுக்கு வெளியால் கூட்டி அந்த செலவு குறைவாக இருக்குது பார்த்தீங்க.
ம் ஏ இன்றைக்கு அவ கொஞ்சம் லைட்டாக நடுக்காம ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் குணமாக இருக்கு போல.
ஏஞ்சிருங்க, நான் சாப்பிடு இல்லாட்டி நான் தான் அது இது வாங்கி சாப்பிடுவேன் என்ன.
ம் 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 அப்போ நாங்கள் வந்து வெளுக்கிட போகிறோமே என்ன.
ம் ஓகே. ஓ இப்போ என்ன சொன்னால் நாங்கள் வந்து நிற்கிறது யாழ்ப்பாணம். இப்போ இனி வீட்டை போகணும்.
ஓ
அப்போ இனி மழை குணமாம இருக்குது, போவோம். என்ன இப்போ 6 மணிக்கு மேலே வருமே.
ஸோ அப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் சில இடங்களை வந்து இந்த பண்ண பகுதியில் வந்து இன்றைய நாள் சுற்றி காட்டியிருக்கிறோமே என்ன. மற்ற வந்து இடங்கள் என்ன இன்றைக்கு எவ்வளோ ஆட்கள் வந்திருக்கிறாங்க இந்த நேரத்துலையுமே குடும்பங்களோட எவ்வளோ ஆட்கள் வந்திருக்கணும்.
ஓ குடும்பங்களோட வந்து நேரம் செலவழிக்கிறோம். எந்த ஃபேமிலியை பார்த்தாலும் கையில் ஒரு குழந்தையோட வயசு போன அம்மாக்கள் அப்படி எல்லாம் வந்திருக்கணும். உண்மைக்குமே கிழமையில ஒரு நாள் ஆச்சு அப்படி ஒரு நேரம் கொடுக்கணுமே என்ன.
ஓ மற்ற நல்ல ஒரு கிளைமேட் உண்டு, அது பார்க்க அது கொஞ்சம் நல்லா இருக்கு என்ன.
நல்லா நல்லா இருக்கு. அங்கால ஃபோட்டோ ஷூட் எல்லாம் நடக்குது.
ஓ அங்கே சின்ன பிள்ளை கொண்டு அங்கே இருக்கு நம்ம இல்லை.
அதுதான்
இந்த லிவியா இந்த பார்த்தீங்கன்னா சண்டை பக்கத்தால் சாணம் சண்டை விளையாட்டு என்ன.
அதுதான்
ஸோ அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொண்டு நாங்கள் இப்போ விளக்கிட போகிறோமே என்ன.
உண்மைக்குமே போ.
ஓ சரி, செமினா வந்து கொஞ்சம் நான் காற்று போட்டா சுழல் அடிச்சு நிற்கிறா. சரி அப்போ நாங்கள் போக போகிறோம்.
இவரும் வந்து கொஞ்சம் மத்தியானம் உடல்நிலையிலான படுத்திருந்த பிறகு எழும்பிட்டார் சாரா.
இல்லை நான் வந்து இல்லை நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் தானே.
இப்போ என்ன கதைக்கிற சாருங்க.
அப்போ இன்றைய நாள் ஒரு கொஞ்சம் நாங்கள் அத்தியாச்செல்லாம் முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் நித்திரையெல்லாம் கொண்டு விட்டு பிறகு வந்து திரும்பி வெளுக்கிட்டுறாங்களே என்ன. 4 மணிக்கு நாங்கள் சாரியாக 4 மணிக்கு வெளுக்கிட்டாங்க.
நேற்று
இங்கே அங்கே கச்சேரிக்கு அங்கே முன்னுக்கு ஒரு அலுவலாக வந்து அந்த அலுவலெல்லாம் முடிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இங்கே அப்படியே வந்தது வந்து அப்படியே அலுவலெல்லாம் இன்றைய நாள் வந்து அப்படியே போயிட்டுது.
முடிச்சாச்சு.
இந்த ஓய்வு நாள் வந்து அப்படியே சிறப்பாக முடிய போகிறது. இன்னும் வீட்டை போயிட்டா சரி என்ன. அப்போ இரவு சாப்பாடு என்ன மாதிரி உங்களுக்கு?
இரவு சாப்பாடு உங்களுக்கு உங்களோட அம்மா விட்டு எங்க அம்மா விட்டு. அம்மா மதியமே சொல்லிட்டால வேற சொல்லு உங்களை.
ஆ சரி.
நீங்கள் போகலையே இல்லை.
ஓ அம்மா மதியம் மாதிரி சொன்னா நான் கொஞ்சம் அலுப்பாக இருந்து போகல, வீட்டை சாப்பாடு இருந்ததை சாப்பிட்டுட்டு இப்போ அம்மா கால் பண்ணி சொன்னேன் என்றால் தம்பியா கிளம்பி இல்லையா வெளியால் இங்கே போயிட்டான், எனக்கு தானே புட்டா வைக்கிறான் வேறட்டுமா.
சாப்பாடு இருந்தது நாங்கள் சூடு சாப்பிட்டோம். பார்த்தீங்க ஞாயிறில் அவர் கூடுதலாக வந்து அம்மா கூப்பிட்றவா சாப்பிட.
ம்
நான் சமைக்கிறது தானே ஞாயிறில் தான் சில நேரங்களில் சமைக்கிறேன்.
அப்போ நான் சொன்னேன் அம்மா இந்த வெளியால் வந்த இடத்துல அம்மா அது வருது சாப்பிட்டாச்சு, இப்போ சாப்பிட்டாச்சு, இடம் இல்லை இல்லை சரி அது சாப்பாடெல்லாம் இல்லை அது
சும்மா சொல்லுவீங்க நீங்கள். நீங்கள் டீ குடிச்சிட்டியா? நீங்கள் ரெண்டே சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸு டீ கரெக்டாக சந்தோஷம் உண்மைக்குமே
ஓ சரி அப்போ நாங்கள் போக போகிறோம். சந்தோஷம் நம்மளோட உறவுகளோட இப்படியான ஒரு சந்தோஷமாக இருக்கிற தருணம் ரெண்டே நாள் அப்படி ஒரு கிடைச்சிருக்கிறது.
கரெக்டாக.
வாழ்த்திக்கொண்டு நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம் வீடியோவை. ஸோ இதை வீடியோக்கூடிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்போ லிதியா குட்டி வீடியோ பிடிச்சிருந்தா
இதே கூடி பாய்.
பாய்.